எங்கே பார்த்தாலும் வாராகி, யாரை கேட்டாலும் வாராகி அப்படின்னா எதனால் இறைவன் இந்த தருணத்தில் வந்து வாராகியை வந்து மக்கள் மத்தியில் பேச வச்சிருக்காரு? விஸ்வரூபம் எடுத்து அவள் எல்லா இடத்துலையும் இருக்கானா இந்த kaliugam த்தில் இந்த நேரத்தில் படை தளபதி அவள், அவளுடைய பாதுகாப்பு நம்ம எல்லாருக்குமே தேவைன்றதுக்காக தான். இந்த Ruthratcham வந்து அமையாமலே இருந்தது. அப்போ நான் வந்து எதாச்சுமா அவள் கோவிலில் போய் இதை பற்றி பேசும்போது அப்போ அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அந்த மாமா சொல்கிறாரு, இந்த Ruthratcham உனக்காகவே ஒரு வருஷமாக காத்துட்ருக்கு, இது அவன் மேலே போட்டிருந்த Ruthratcham, இது வந்து அங்கே இமயமலை கிட்ட இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வந்த Ruthratcham அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. பலனையும் கொடுக்கும். அதனால எந்த சுவாமியை வேணாலும் நம்ம வீட்டில் வந்து வைத்து வழிபடலாம். அதுவும் வாராகி வைத்து வழிபடும் போது நமக்கு பாதுகாப்பு, ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் நமக்கு வாழ்க்கையில கிடைக்கும். அது இல்லாமல் வாராகி வந்து உங்களுக்கே தெரியும், படை தளபதி அவள். ஆனால் சிலை வந்து ரொம்ப பெரிய சிலை வைத்து வீட்டில் வந்து வழிபடக்கூடாது. எந்த இடத்துலையுமே நம்ம வீட்டில் வந்து சிலை வழிபாடு, எந்த சிலை வழிபாடு பண்ணாலும் அது இந்த அளவுக்கான ஒரு சிலையாக தான் நம்ம இருக்கணும்.
ஸ்ரீ வாராகி TV நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலில் ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம கூட சன்னியாசினி சிவசக்தி யோகினி இருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட பேசி தெரிஞ்சுக்க போகிறோம். பேசலாம். வணக்கம்.
ஓம் குருப்பியோ நமக. ஓம் ஷாமலாய வித்மகே ஹலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதியாத்.
பொதுவாக ஒவ்வொரு வருஷமுமே வாராகி அம்மனுக்கு உகந்த ஒரு நாளாக வந்து ஆஷாட நவராத்திரி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இந்த 2025 ஆஷாட நவராத்திரி எப்போ ஆரம்பிக்குது?
ஆஷாட நவராத்திரிக்கு முன்னாடி எனக்கு வந்து என்னோட தாய் வாராகியை பற்றி பேசுறதுக்கு வாராகி டிவிலே வாய்ப்பளித்தது ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப வந்து பாக்கியமாக நான் கருதுகிறேன். அதுவும் இந்த ஆஷாட நவராத்திரியை பற்றி மக்களுக்கு தெரியப்படுத்துறது எனக்கு ரொம்ப இன்னும் மட்டற்ற மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த வருடம் 2025 ஆஷாட நவராத்திரி ஜூன் 25/6/2025 ஆரம்பித்து ஜூலை 4/7/2025 வரைக்கும் இருக்குது. பொதுவாக ஒரு ஒரு வருடமும் புரட்டாதி மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது. நம்ம எல்லா தெய்வங்களையும் படி வைத்து ஆவாகனம் செய்து நாம் வந்து கொண்டாடுவோம். அதே மாதிரி தான் இந்த ஆஷாட நவராத்திரியில் நம்ம வந்து வாராகியை மட்டும் நம்ம வந்து தெய்வமாக நம்ம வந்து கொண்டாடுவோம். அதாவது எல்லாருமே வந்து silaigal வைத்திருப்பாங்க சில பேர், சில பேர் படங்கள் வைத்திருப்பாங்க. அந்த படங்களுக்கு அழகாக பூக்கள் மாதிரி நம்ம ஜோடித்து நிறைய வாசனை மலர்களால் அம்மனுக்கு அர்ச்சனை செய்து நம்ம வீட்டுக்கு வந்து சுமங்கலி பெண்கள், குழந்தைகள், பெரியோர்கள் எல்லாரையுமே நம்ம கூப்பிட்டு நம்ம பூஜைகள் செய்து அவங்களுக்கு நாம் வந்து நெய்வேத்தியம் பண்ணுற நெய்வேத்திய பிரசாதம் கொடுக்கலாம். அழகாக நல்லா வயிறார சாப்பாடு போட்டு அனுப்பலாம். நம்ம navaratri யை எப்படி கொண்டாடினோமோ அதே மாதிரி இந்த ஆஷாட நவராத்திரி வாராகிக்காக நம்ம வந்து கொண்டாடலாம். வாராகிக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்கள் ஒரு ஒரு நாளும் இனிப்பு, நல்ல இனிப்பான ஸ்வீட் ஏதாச்சும் நம்ம செய்து வைத்து நம்ம வந்து வழிபடலாம். அதை எல்லாருக்குமே நம்ம பிரசாதமாக கொடுக்கலாம். வாசனை மலர்கள் நம்ம ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மலர்கள் நம்ம வைத்து நம்ம வந்து பூஜை செய்யலாம். அதால் அர்ச்சனை செய்து நம்ம பூஜை செய்யலாம். ஆகவே இந்த ஆஷாட நவராத்திரியை எல்லாருமே வாராகி பக்தர்கள் எல்லாருமே வந்து பின்பற்றணும். இந்த நாளில் வாராகியோட அருள் பெற்று எல்லாருமே அவங்களுடைய செல்வ செழிப்போடு அவங்களோட கோரிக்கைகள் என்னவோ அது எல்லாம் நிறைவேறி மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இன்றைய காலத்தில் வந்து எங்கே பார்த்தாலும் வாராகி, யாரை கேட்டாலும் வாராகி அப்படின்னா எதனால் இறைவன் இந்த தருணத்தில் வந்து வாராகியை வந்து மக்கள் மத்தியில் பேச வச்சிருக்காரு, விஸ்வரூபம் எடுத்து அவள் எல்லா இடத்துலையும் இருக்கானா இந்த kaliugam த்தில் இந்த நேரத்தில் படை தளபதி அவள், அவளுடைய பாதுகாப்பு நம்ம எல்லாருக்குமே தேவைன்றதுக்காக தான். ஏன்னா பெண் பிள்ளைகளுக்கு இன்றைக்கி நிறைய இடங்கள்ல நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறதை பார்க்குறோம். ஆண் குழந்தைகளுக்கும் பிரச்சனைகள் ஏற்படுறதை பார்க்குறோம். வயதானவர்கள் நிறைய பேர் வந்து பாதிக்கப்படுறாங்க. இப்போ எல்லா இடத்துலையுமே நமக்கு வந்து வாராகியோட அருளும் பாதுகாப்பும் கண்டிப்பாக நமக்கு தேவை. வாராகியோட பக்தர்கள் மட்டும் இல்லாமல் எல்லாருமே இந்த ஆஷாட நவராத்திரியில் நம்ம தினமும் கோவிலுக்கு சென்று அவளை வழிபடலாம். அவளுக்கு பிடித்தமான நைவேத்தியங்கள் நம்ம நைவேத்தியம் செய்து கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நம்ம விநியோகம் செய்யலாம். இந்த ஆஷாட நவராத்திரியை பின்பற்றி எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
பொதுவாக varahi amman வழிபாடு அப்படின்றப்போ வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஸோ வீட்டில் வச்சும் வழிபடலாமா? முறையாக எப்படி வழிபடணும் வீட்டில் வச்சு வழிபடும் போது?
அதாவது இறைவனில் வந்து எல்லாருமே சொல்கிறது இது உக்ரமான தெய்வம், இது சாந்தமான தெய்வம். சாமியில் என்ன உக்ரம் சாந்தம் எல்லாமே எல்லாமே கடவுள் தான். இப்போ ஒரு வந்து காளி வந்து அவதாரம் எடுக்கிறாங்க, ஒரு அரக்கனை வந்து சம்ஹாரம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த அரக்கனை சம்ஹாரம் பண்ணுறதுக்காக அவங்க அவதாரம் எடுத்தாங்க. அதுக்காக எல்லாரையுமே அவங்க சம்ஹாரம் பண்ணுவாங்க அப்படின்றது இல்லை. அவ்வளோதான், அந்த அரக்கனை சம்ஹாரம் பண்ணி முடிச்சிட்டாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த அவதாரத்தை நம்ம வந்து பூஜை செய்யும்போது அது கெடுதல் செய்கிறவங்களுக்கு கெடுதல் பலனையும் நன்மை செய்கிறவங்களுக்கு நன்மை பலனையும் கொடுக்கும். அதனால் எந்த சுவாமியை வேணாலும் நம்ம வீட்டில் வந்து வைத்து வழிபடலாம். அதுவும் வாராகி வைத்து வழிபடும் போது நமக்கு பாதுகாப்பு, ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் நமக்கு வாழ்க்கையில் கிடைக்கும். அது இல்லாமல் வாராகி வந்து உங்களுக்கே தெரியும், படை தளபதி அவள். அப்படி இருக்கும்போது நம்மளை எப்படி காப்பா அப்படின்றது தெரியும். அது இல்லாமல் வாராகியை வந்து உபாசனை நம்ம செய்யும் போது நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறைய தடைகள் விலகும். அதே மாதிரி நம்ம எந்த இலக்கை நோக்கி நம்ம பயணிக்கிறோமோ அந்த இலக்கை நோக்கி பயணிக்கிறதுக்கான பலம் நமக்கு கிடைக்கும். அவளோட பாதுகாப்பு எல்லா இடத்துலையுமே நமக்கு நிறைய நன்மைகளை வந்து தேடித்தரும். ஆகவே அதான் சிலை வந்து ரொம்ப பெரிய சிலை வைத்து வீட்டில் வந்து வழிபடக்கூடாது. எந்த இடத்துலையுமே நம்ம வீட்டில் வந்து சிலை வழிபாடு, எந்த சிலை வழிபாடு பண்ணாலும் அது இந்த அளவுக்கான ஒரு சிலையாக தான் நம்ம இருக்கணும். மிகப்பெரிய silaigal வைத்து நம்ம வழிபட வழிபட அந்த அளவுக்கு நம்ம வந்து ஆகாரம் கொடுக்கணும், அவங்களுக்கு நைவேத்தியம் கொடுக்கணும், அதற்கான பூஜை புனஸ்காரங்கள், அதற்கான வழிமுறைகளை எல்லாமே நம்ம பின்பற்றணும். இப்போ கோயிலில் வந்து ஒரு விஸ்வரூப சிலை வைத்திருக்காங்கன்னா அதுக்கான பூஜை முறைகள்லாம் தினமும் அவங்க செய்வாங்க. 3 கால பூஜை செய்வாங்க, 5 கால பூஜை செய்வாங்க, 6 கால பூஜை செய்கிறவங்க இருக்காங்க. அதுக்கான நைவேத்தியம் கொடுக்குற அளவுக்கு கோவில்களில் இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் அப்படி கொடுக்க முடியாது. வீட்டில் சில சூழல்கள், முடியாத சூழல்கள் இருக்கும். நமக்கு பெண்களுக்கு மாதா மாதம் நமக்கான பிரச்சனைகள் இருக்கும். அது இல்லாமல் நம்ம வெளியில் போகக்கூடிய சூழல் இருக்கும், சில அசௌகரியம் இருக்கும். ஆனால் நம்ம வந்து அதெல்லாம் பின்பற்ற முடியாது. இப்போ நம்ம ஒரு சிறிய சிலை வைத்திருந்தோம்னா நம்ம கல்கொண்டோ பாலோ திராட்சையோ ஏதோ நம்மளால் முடிஞ்சதை என்ன வேணாலும் நம்ம வைத்து நைவேத்தியம் பண்ணலாம். நம்ம கையில் காசு இருந்தாக்கா வாராகி பிடித்தமான நைவேத்தியங்களை வைத்து நம்ம நைவேத்தியம் செய்யலாம். ஆகவே நம்ம வீட்டில் புகைப்படம் வைத்து பூஜை செய்வதும் நல்லது. அதேமாதிரி விக்கிரகம் வைத்து பூஜை செய்தாலும் இந்த அளவில் ஒரு சிறிய அளவில் நம்ம வைத்து பூஜை செய்வது நமக்கு நிறைய நன்மைகளை தேடித்தரும்.
நிச்சயமா. அதே போல வாராகி அம்மனுக்கு ஒரு சிறப்பான வழிபாடுன்னு சொல்லும்போது தேங்காயில விளக்கு போடுவாங்க. ஸோ அந்த தேங்காயில விளக்கு போடுற முறை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியும்?
தேங்காயில் நெய் deepam அப்படின்றது வாராகிக்கு வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நம்ம வந்து தேங்காயில் நெய் deepam போடும்போது நெய் தான் நிறைய பேர் வந்து நல்லெண்ணெய் விட்டு ஏற்றுறாங்க.
ம்.
ஆனால் தேங்காயில் deepam போடும்போது நம்ம நெய் விட்டு தான் வந்து நம்ம வந்து deepam போடணும். இது நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கேள்வி, இது கோயிலில் மட்டும்தான் போடணுமா, வீட்டில் போடக்கூடாது? கண்டிப்பாக போடலாம். அதே மாதிரி எல்லாருமே தேங்காயில் வந்து நெய் deepam போடணும் அப்படின்னு இல்லை. இப்போ நம்ம ஒரு வேண்டுதலை முன்வைக்கிறோம், அம்மா எனக்கு இந்த வேண்டுதல் இருக்குது, இந்த வேண்டுதலை நிறைவேற்றி தாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தேங்காயில் வந்து நெய் விளக்கு நம்ம போடலாம். இல்லை நம்ம ஒரு வேண்டுதலை முன் வைக்கலாம், அம்மா நான் இந்த வேண்டுதலை முன் வைக்கிறேன், இதை நீ எனக்கு நிறைவேற்றி தாமா, நான் ஒரு 3 வாரம் உனக்கு 3 panjami க்கு நான் உனக்கு ஒரு தேங்காயில் வந்து நெய் deepam போடுறேன் அப்படின்னு நம்ம வேண்டிக்கலாம். அந்த வேண்டுதல் நிறைவேறதுக்காகவும் முன்வைத்து நம்ம போடலாம். வேண்டுதல் நிறைவேறிய பிறகும் 3 வாரம், 4 வாரம், 5 வாரம் நம்ம கணக்கு வைத்து நம்ம வந்து நெய் deepam நம்ம போடலாம். ஆகவே நெய் deepam போடும்போது இன்னொரு கேள்வி வரும், அந்த deepam போட்டதுக்கு அப்புறமா அந்த தேங்காயை என்ன பண்றது அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை பற்றி கவலைப்படவே வேணாம்.
என்ன பண்றது?
அதை வந்து அந்த எரிந்த பகுதியை மட்டும் நம்ம எடுத்து நம்ம செடிகள் இருக்கக்கூடிய பகுதியில் கால் மிதிப்படாத பகுதியில் நம்ம போட்டுட்டு அந்த தேங்காயை நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரியே வந்து அம்மனுக்கு ரொம்ப பிடித்தமானது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா விரலி மஞ்சள் மாலை. நம்ம வந்து பூக்களால் மட்டுமே அவளுக்கு மாலை போட்டு அவளை வழிபடணும் அப்படின்னு இல்லை. விரலி மஞ்சள் மாலை இப்போ நிறைய பெண்களை வந்து கணவருக்காக வந்து தங்களோட பிரார்த்தனைகளை முன்வைப்பாங்க, உடல் ரீதியான பிரச்சனைகளுக்காக வந்து முன்வைப்பாங்க. அப்படி நம்ம வேண்டிக் கொண்டு அந்த மாலையை நம்மளே நம்ம கையால் தொடுத்து வாராகிக்கு நம்ம அணிவித்து நம்ம வந்து தேய்பிறை panjami, வளர்பிறை panjami ரெண்டு பஞ்சமியுமே அவளுக்கு உகந்தது தான்.
ம்.
அதில் நம்ம வந்து அவளை வழிபடலாம். அப்புறம் இதில் ஒரு கேள்வி வரும், இந்த மஞ்சளை வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி. அதுவும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் வந்து ஒரு 2-3 வாரங்கள் அதை வைத்திருந்து அதுக்கப்புறம் எடுத்து அதை வந்து உடைச்சி மிக்சியில் போட்டு அரைச்சி அதை உங்கள் முகத்தில் தடவிக்கலாம், நம்ம மாங்கல்யத்தை தடவிக்கலாம். அதனால் அப்படி பயன்படுத்தலாம். அதையும் நம்ம தூக்கி போட தேவையில்லை, இல்லை அதை என்ன பண்ணணுன்றது நம்ம யோசிக்க தேவையில்லை. விரலி மஞ்சள் மாலை வந்து அவளுக்கு ரொம்ப பிடித்தமான ஒன்று. அதையும் வந்து நீங்கள் வேண்டுதலை முன்வைத்து நீங்கள் வந்து வழிபடலாம். அப்புறம் அவளுக்கு பிடித்தது செவ்வரளி. ஏன்னா நான் ஏன் வந்து பிடித்தமானது அப்படின்னு சொல்றேன்னா, இதை தான் செய்யணும் அப்படின்றது கிடையாது. அவளுக்கு பிடித்தமானது. வசதி உள்ளவர்கள் அந்த பூக்களை வைத்து பூஜை பண்ணலாம். வசதி இல்லாதவர்கள் ஒரு அக்ஷதையை அரிசியில வந்து அக்ஷதை ரெடி பண்ணி அதை வைத்து கூட நம்ம வந்து பூஜை பண்ணலாம். கிடைக்கக்கூடியவங்க, பணம் வைத்திருக்கிறவங்க அவளுக்கு செவ்வரளி ரொம்ப பிடிக்கும். அதால் அர்ச்சனை செய்து அதால் பூக்கள் தொடுத்து அவளுக்கு போட்டு, இல்லை அதனுடைய மாலை போட்டு அவளை வந்து வழிபடலாம். அது கோவில்லையும் சரி வீட்லையும் வழிபடலாம். அது மாதிரி தேங்காயில் நெய் தீபமும் கோயில்லையும் போடலாம், நம்ம வீட்லேயும் வைத்து வழிபடலாம். செவ்வரளி பூவும் நம்ம கோவில்லையும் கொடுக்கலாம், வீட்டில் இருக்கக்கூடிய படங்களுக்கும் நம்ம போடலாம். அதே மாதிரி இது செவ்வரளி கிடைக்கலன்னா நம்ம எந்த மலர்கள் வேணாலும் வாசனை மலர்களால் வந்து நம்ம வந்து அர்ச்சனை செய்து நம்ம பூஜை செய்யலாம். அதே மாதிரி 5 deepam வந்து ஏற்றுவாங்க, 5 விளக்கு வந்து ஏற்றுவாங்க. இதுவும் வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கேள்வி, இது கோயிலில் தான் ஏற்றணுமா அப்படின்னு சொல்லிட்டு. கோவிலில் இல்லை, நீங்கள் வீட்டில் விக்கிரகம் வைத்திருந்தாலும் சரி, படம் வைத்திருந்தாலும் சரி, அதன் முன்பு நீங்கள் வந்து 5 விளக்கில் வந்து நெய் அல்லது நல்லெண்ணெய் அல்லது இழுப்பெண்ணெய், இதில் ஏதோ ஒரு எண்ணெய் விட்டு நம்ம விளக்கேற்றி நம்ம பூஜை செய்யலாம். இல்லை எங்ககிட்ட 5 விளக்கு வந்து ஏற்றுறதுக்கான வசதி இல்லைன்னா பஞ்சமுக விளக்கு அப்படின்னு இருக்கும். அந்த பஞ்சமுக விளக்கை வந்து நம்ம ஏற்றி வழிபடலாம். அது ஒரு ஒரு பஞ்சமிக்கும், தேய்பிறை பஞ்சமிக்கும் வளர்பிறை பஞ்சமிக்கும் நம்ம வந்து ஏற்றி நம்ம வழிபடலாம். இது வந்து வேண்டுதலை முன்வைத்தலாம் இல்லை. பொதுவாக வந்து நம்ம panjami அன்னைக்கு வந்து 5 முக விளக்கோ பஞ்சமுக விளக்கோ இல்லை 5 விளக்கோ நம்ம போட்டு வாராகி வழிபடும் போது நமக்கு வந்து சிறப்பாக இருக்கும். அது ரொம்ப நன்மையும் நமக்கு தேடித்தரும். ஆகவே வந்து வாராகியை பொறுத்த வரைக்கும் எந்த இறைவனுமே முக்கியமாக நான் சொல்லக்கூடியது என்னென்னா, நீங்கள் ரொம்ப செலவு செஞ்சு ரொம்ப வந்து சிரமப்பட்டு தான் நீங்கள் வந்து வழிபடணும் அப்படின்னு இல்லை. எளிமையாக நீங்கள் வழிபடலாம். என்ன தினமுமே கூட நீங்கள் வீட்டில் வந்து விக்கிரகம் வைத்திருந்தாலும் சரி, படம் வைத்திருந்தாலும் சரி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு விளக்கேற்றி ஏதோ ஒரு நைவேத்தியம் வைத்து அவளுடைய காயத்ரி கூறி, நான் இப்போ ஆரம்பத்தில் சொன்னக்கூடிய அந்த காயத்ரியை கூறி நீங்கள் வழிபடலாம். அதே மாதிரி அவளுக்கு ரொம்ப பிடிச்சது மாதுளம்.
மாதுளம் வைத்து நீங்கள் பூஜை பண்ணலாம். எதுவுமே இல்லை என்கிட்ட அப்படின்னா panagam. இது எல்லாராலையுமே ரொம்ப சுலபமாக தயாரிக்க முடியும். வெல்லம், சுக்கு, ஏலக்காய், தண்ணீர், அவ்வளோதான் அதுக்கு தேவை. இதை வந்து நம்ம வைத்து வாராகிக்கு வழிபட்டாலுமே பானக பிரிய அவ, அதனால் panagam வைத்து வழிபட்டாலுமே வாராகிக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இதை வந்து நான் சொல்கிறது என்னன்னா, இதை வந்து நம்ம மட்டுமே பூஜை செய்து நம்ம மட்டுமே சாப்பிடணும் இல்லை. வாராகிக்கு நம்ம வழிபடும் போது நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே நம்ம பிரசாதமாக கொடுக்கலாம். அப்புறம் அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வேர்க்கடலை, சக்கரவள்ளி கிழங்கு. இதையும் நம்ம வந்து நம்ம வீட்டில் வைத்து நைவேத்தியம் செய்து எல்லாருக்கும் கொடுக்கலாம். கோவில்லையும் கொண்டு போய் எல்லாருக்குமே கொடுக்கலாம். இப்போ வந்து பர்பி சொல்லுவாங்க, நம்ம வேர்க்கடையில் நம்ம செய்வோம், அதுவும் நம்ம நைவேத்தியம் செய்து நம்ம இல்லை நம்ம வீட்டிலே வெள்ளத்தில் வந்து நம்ம செய்து அதை நைவேத்தியம் செய்து இந்த ஆஷாட நவராத்திரியில் கூட நீங்கள் வந்து இதெல்லாம் நைவேத்தியம் செய்து எல்லாருக்குமே நீங்கள் விநியோகம் பண்ணலாம்.
ஆமா.
ஆகவே இந்த மாதிரி பண்ணும்போது அவளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு தான் அவள் உக்ரமாக இருப்பாள். ஆனால் நீங்கள் அதை சொல்கிறதே, நம்ம இறைவனை பொறுத்த வரைக்கும் நீ நன்மையை செய்தால் இறைவன் கிட்டேருந்து உனக்கு நன்மை கிடைக்கும், நீ தீமை செய்தால் இறைவன் கிட்டேருந்து உனக்கு தீமை கிடைக்கும். நீ எந்த வழியில் போகிற, நீ எதற்காக அவளை தேடி போகிற அப்படின்றத பொறுத்து தான். அவள் பார்க்கறதுக்கு உக்ரமாக இருந்தாலும் கண்டிப்பாக அவகிட்ட இருந்து அருள் மழை நமக்கு பொழியும். ஏன்னா அதுக்கு காரணம், அதுக்கு நிதர்சனமான காரணம் நான் இருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து ஒரு டாக்டர் ரேணுகா ராமகிருஷ்ணன் அப்படின்றவங்க தான் எனக்கு வாராகியை பற்றி சொன்னாங்க. அப்போ தான் என்னோட மருத்துவர் வந்து எனக்கு சிகிச்சை பண்ணுறதுக்கே ஒத்துக்கிட்டாரு. அப்போ ஒரு மிகப்பெரிய அறுவை சிகிச்சைக்கு போகிறேன். காலையில் 6 மணிக்கு 9 மணிக்கு ஆரம்பித்து சாயங்காலம் 6 மணிக்கு முடிகிற அறுவை சிகிச்சை. நான் சொல்லிட்டு போகிறேன், நான் வந்து அவளை வேண்டிக்கிட்டு போகிறேன், இந்த சர்ஜரியிலேருந்து உயிரோட நான் வெளியில் வந்துட்டேன்னா என் வீட்டில் வந்து ஆரத்தி எடுத்து அவளை கொண்டு போய் நான் வாராகிய உபாசனையை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போகிறேன். அதே மாதிரி அந்த 33 வருஷ பிரச்சனை சரியாகி எனக்கு அந்த சர்ஜரி முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அவளை ஆரத்தி எடுத்து என் வீட்டில் கொண்டு வந்து வைத்து நான் உபாசனை செய்துட்டு இருக்கேன். நான் ரெகுலராக வாராகி கோயிலுக்கு போவேன். அப்போ எனக்கு சன்னியாசத்துக்கு பிறகு வந்து நான் வேண்டிக்கிட்டபடி வடபழனி murugar கோயிலை சன்னியாசம் எடுத்துட்டேன். ஆனால் எனக்கு இந்த Ruthratcham வந்து அமையாமலே இருந்தது. அப்போ நான் வந்து எதாச்சுமா அவள் கோவிலில் போய் இதை பற்றி பேசும்போது அப்போ அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அந்த மாமா சொல்கிறாரு, இந்த Ruthratcham உனக்காகவே ஒரு வருஷமாக காத்துட்ருக்கு, இது அவன் மேலே போட்டிருந்த Ruthratcham, இது வந்து அங்கே இமயமலை கிட்ட இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வந்த Ruthratcham அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. நீங்கள் இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த வாசனை ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இப்போ கூட அவளுடைய அந்த பூக்களுடைய வாசனை வந்து இந்த ருத்ராட்சத்தில் இருக்கும். ஏதோ ஒரு விஷயம் இது அப்படி தொட்டு அப்படி நான் வேண்டினேன்னா அப்படியே எனக்கு ஏதோ ஏதோ அவன் வந்து ஏதோ என்கிட்ட சொல்கிற மாதிரி இருக்கும். இப்போ யாரோ என்கிட்ட வந்து ஏதாச்சும் ஒரு கஷ்டமான விஷயங்களை சொல்லுவாங்க. அப்போ ஏதாச்சும் அவங்களுக்கு நான் சொல்லணும்னா, அம்மா நான் என்னம்மா சொல்கிறது அப்படின்னு அப்படி நான் சொன்னேன்னா அது அவங்க சொல்லுவாங்க, நான் மனசில் நினச்சது அப்படியே நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவளுடைய அருள் மழை வந்து என் மீது பொழிஞ்சிருக்கு. நாங்கள் அவகிட்ட வந்து உத்தரவு கேட்கறதுக்காக போகிறோம். நாங்கள் ஒரு ஒரு தடவை போகும்போது அப்படியே அவன் மேலே வச்சிருக்கிற பூக்களை அப்படியே கொட்டி எங்களுக்கு வந்து உத்தரவு கொடுப்பா. நானும் அம்மா அப்பா போகும்போது. அது மாதிரி எங்கள் வாழ்க்கையில் வந்து வாராகியோடைய அருளும் சரி, அவளுடைய நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் நிதர்சனமாக பார்த்துருக்கோம். அதனால நான் மக்கள்கிட்ட சொல்றது, வாராகியோடைய உபாசனை இந்த kaliugam த்தில் நமக்கு ரொம்ப முக்கியமானது, தேவையானது. குழந்தைகள்லேருந்து வயதானவர் வரைக்கும் எல்லாருமே வாராகிய உபாசனை செய்யலாம். வீட்டில் புகைப்படம் வைத்திருக்கலாம். இந்த அளவுக்கான சிலையை வைத்து நீங்கள் பூஜை படலாம். அவளுக்கு பிடித்தமான வேர்க்கடலை, அப்புறம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு, panagam, மாதுளம், செவ்வரளி, தேங்காயில் வந்து நெய் விளக்கு, பஞ்சமுக விளக்கு, இல்லைன்னா அகல் விளக்கு, 5 விளக்கு, இதெல்லாம் வைத்து நீங்கள் பூஜை செய்யும்போது அவளுக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து எங்களுக்கு கிடைத்த மாதிரியான அருள் மழை எல்லோரோட வாழ்விலுமே கிடைக்கும் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ வீட்டில் எப்படி வழிபடணும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. கோவிலுக்கு போகும்போது, varahiamman கோவிலுக்கு போகும்போது அங்கே என்ன மாதிரியான சிறப்பு விஷயங்கள் நம்ம பண்ணலாம்?
பொதுவாக வாராகி கோயிலுக்கு போகும்போது நம்ம வந்து மலர்கள் வாங்கிட்டு போகலாம். நான் சொன்ன மாதிரி செவ்வரளி மலர்கள் வாங்கிட்டு போகலாம். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி வேர்க்கடலை, அதுக்கப்புறம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு போகலாம். மறிக்கொழுந்து அவளுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது.
ம்.
மறிக்கொழுந்து வாசத்தில் மயங்காதவங்க யாருமே கிடையாதுன்ற மாதிரி நீங்கள் மறிக்கொழுந்தில் மாலை, மறிக்கொழுந்து கொண்டு போய் கொடுத்தாலுமே அந்த வாசத்திலேயே வந்து அவள் வந்து மனம் இறங்கி நம்மளுடைய எல்லா கோரிக்கையுமே நிறைவேற்றுவா. அங்கே வரக்கூடிய பக்தர்கள், வாராகியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவளுடைய பக்தர்களுக்கு நம்ம வந்து செய்யக்கூடிய நன்மைகள் வந்து அவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய பணிவிடைகள் அது எல்லாமே வந்து அவளுக்கு நேரடியாக வந்து சென்றடையும். அங்கே நீங்கள் கோயிலுக்கு போகும்போது அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் அவளுக்கு பிரசாதமாக நைவேத்தியம் பண்ணுற வேர்க்கடலைகள் இதெல்லாம் நீங்கள் விநியோகம் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அது ரொம்ப சிறப்பானது. அதுமாரி வாராகியோட அபிஷேகம் வந்து நடக்கும். panjami நாட்கள்லையும் நடக்கும், தினமுமே கோயில்களில் வந்து நடக்கும். இப்போ பொதுவாக வந்து ஊர் கூடி இழுத்தாதான் தேர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒருத்தரே செலவு செய்து அந்த பூஜைகளை பண்ணுறதை காட்டிலும் எல்லாருமே அதில் பங்கெடுத்துக்கிறது ரொம்ப. இப்போ நம்ம ஒருத்தரால் செலவு பண்ணி 30,000 40,000 5,000 2,000 செலவு பண்ணி நம்ம வந்து நம்மளால் பண்ண முடியாது.
ம்.
அப்போ அந்த அபிஷேகம் அப்படின்றதுல வந்து அபிஷேக பொடி இருக்குது, தேன் இருக்குது, பால் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது அபிஷேகத்துக்கு. அதில் நம்மளால் என்ன முடியும், நம்மளுடைய வருமானத்தில் நம்ம என்ன வாங்கி கொடுக்கணும், அதை வாங்கி கொடுத்தாலுமே நமக்கு ரொம்ப சிறப்பானது.
ம்.
அதுவும் வாராகியோடைய அபிஷேகத்துக்கு அபிஷேக பொடி ஆகட்டும், அப்புறம் வந்து தேன், அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நைவேத்தியத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம பங்கெடுத்துக்கிட்டாலுமே போதும். நம்ம நிறைய காசு செலவு பண்ணி தான் வந்து நம்ம பூஜை பண்ணணும் அப்படின்னு இல்லை. எந்த கோயிலில், வாராகி கோயிலில் அவளுக்கு அபிஷேகங்கள் நடந்தாலும் நீங்கள் மஞ்சள் வாங்கி கொடுக்கலாம். இப்போ நம்ம வீட்டிலே விக்கிரகம் வைத்திருக்கோம்ல, வீட்டில் நம்ம விக்கிரகத்துக்கே நம்ம அபிஷேகம் செய்வோம்ல, அப்போ மஞ்சளில் அவளுக்கு அபிஷேகம் செய்யறது வந்து ரொம்ப பிடிக்கும். நம்ம சொன்ன மாதிரி விரலி மஞ்சளில் வந்து நம்ம மாலை கோர்த்து அவளுக்கு சாத்துற மாதிரி மஞ்சள் அபிஷேகம் வந்து அவளுக்கு ரொம்ப பிடித்தமானது. இப்போ நம்ம ஒரு தண்ணீர் விட்டு பால் விட்டு அபிஷேகம் பண்ண மாதிரி மஞ்சள் கலந்து நம்ம அபிஷேகம் செய்யறது ரொம்ப சிறப்பு தரும். அதே மாதிரி கோவில்லையும் நம்ம மஞ்சள் வாங்கி கொடுக்கலாம் வாராகியுடைய அபிஷேகத்துக்கு.
இந்த மாதிரி நம்ம கோயில்கள் போகும்போது பின்பற்றும் போது நமக்கு நிறைய நன்மைகள் வந்து கிடைக்கும்.
இப்போ வாராகி அம்மனை உபாசனை பண்றவங்க இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க எல்லாம் panjami திதிக்கு நீங்க சிறப்பான நாள் அப்படின்னு சொன்னீங்க, வாராகி அம்மனுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அன்றைய தினம் தவிர மற்ற நாட்கள்லையும் எப்படி அவங்க வாராகி அம்மனை வழிபடுவாங்க?
எல்லா நாளுமே வந்து நம்ம வாராகியை வழிபடலாம். ஆனால் நம்ம இப்போ செவ்வாய்க்கிழமைனா முருகருக்கு, சனிக்கிழமைனா சனீஸ்வர பகவானுக்கு, பெருமாளுக்கு, வியாழக்கிழமைனா பாபா ராகவேந்திரன்ற மாதிரி அவளுக்கு வந்து ரொம்ப உகந்தது அப்படின்றது panjami திதி.
ம். ம்.
அந்த நேரத்தில் வந்து அவளை வழிபடும் போது ரொம்ப சிறப்பான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். ஆனால் தினமுமே நம்ம ஒரு வழக்கமாக வந்து வாராகியை போய் வழிபடுறதாகட்டும், இல்லை வீட்டில் வழிபடுறதாகட்டும், அவளுடைய காயத்ரியை நம்ம சொல்கிறதாகட்டும், அப்புறம் வாராகிக்கான மூல மந்திரம் வந்து நிறைய இடங்களில் உபதேசம் பண்ணுறாங்க, குருவாக இருந்து உபதேசம் பண்ணுறாங்க. வாராகியோட மூல மந்திரம் உபதேசம் பெற்று கூட நம்ம வந்து அதை உபாசனை பண்ணலாம். அந்த மூல மந்திரத்தை தினமும் நம்ம ஜபிக்கலாம். அது வந்து நமக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும். காரிய சித்தி மட்டுமே இல்லை, உங்கள் வாழ்க்கைக்கான அத்தனை நலன்களுமே அதை தரும். வாராகியோட உபாசனையில் நீங்கள் வந்து தீட்சை பெற்று நீங்கள் வந்து அவருடைய மூல மந்திரம் வந்து பெற்று நீங்கள் ஜபம் பண்ணும்போது உங்களுக்கு அவ்வளோ சிறப்புகள் கிடைக்கும். நிறைய இடங்கள்ல இன்னைக்கு வந்து அவரோட மூல மந்திரம் வந்து உபாசனை நமக்கு செய்யறதுக்காக நமக்கு போதிக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் போய் அவரோட மூல மந்திரம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணலாம். அதேமாரி வாராகியோட பக்தர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய நன்மை அவளுக்கு நேரடியாக சென்று சேரும். நீங்கள் கோவிலுக்கு போய் பண்ணுறதை காட்டிலும் நீங்கள் வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து நீங்கள் செய்யக்கூடிய வாராகியை நினைத்து அம்மா வாராகி அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து செய்யக்கூடிய எல்லாமே அவளுக்கு நேரடியாக போய் சேரும். நீங்கள் கோயிலில் போய் தான் செய்யணும் அப்படின்றது கிடையாது. ஆகவே வாராகியை வழிபடுறதுக்கு வந்து ரொம்ப எளிமையான முறை தான். இப்போ நம்ம வந்து ரொம்ப செலவு பண்ணி ரொம்ப அதுக்கான பிரயத்தனம் பண்ணி அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் என்ன செய்தாலும் அவள் ஏற்றுப்பாள். ஆனால் அதை முழு மனசோட நம்ம அவளுக்கான ஒரு நேரத்தை நம்ம செலவிட்டு நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக கை மேலே பலன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது கிடைக்கும். அதை நாங்களும் அனுபவிச்சிருக்கோம்.
நிச்சயமா. அப்புறம் varahi amman கோவில்களில் பூசணிக்காய் உடைச்சு வழிபாடு பண்ணுவாங்க. ஸோ அதை பத்தி உங்களுடைய கருத்து?
இல்லை, varahi அம்மனுக்கு வந்து பூசணிக்கால வந்து நிறைய இடங்கள்ல வந்து விளக்கேற்றுறாங்க.
ஆ.
எனக்கு வந்து அதில் வந்து உடன்பாடு கிடையாது. பூசணிக்காயை வந்து வெட்டி அதுலேருந்து அந்த இதெல்லாம் எடுத்துட்டு அதில் வந்து விளக்கேற்றுறாங்க.
ம். ம்.
நான் பொதுவாகவே சொல்லுவேன், பூசணிக்காயை வந்து நீங்கள் அமாவாசையில் வந்து திஷ்டி சுற்றி போடுறதே நீங்கள் முக்கோணமாக வெட்டி அதை காசெல்லாம் போட்டு குங்குமம்லாம் போட்டு குத்தி அதை பண்ணாதீங்க.
ஆமா.
அதுக்கு உயிர் தன்மை வந்து இருக்குது. அதை வந்து நீங்கள் அப்படியே வந்து கற்பூரம் வைத்து சுற்றி உடைக்கும் போது தான் அங்கே இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜிலாம் தனக்குள்ளார ஈர்த்து அது உடஞ்சிரும். அது வந்து நம்மளுடைய நன்மை. நாட்டுக்கு செய்யக்கூடிய நன்மை என்னென்னா, அது உடைச்ச உடனே அதை தூக்கி ஓரமாக போட்டுடணும். அது ஒன்று மண்ணுக்கு வந்து உரமாக போகும், இல்லை அங்கே வரக்கூடிய கால்நடைகளுக்கு தீவனமாக போகும். அப்படி நான் வந்து சொல்லும்போது எனக்கு வந்து அதை வந்து பூசணிக்காயை வெட்டி அதுலேருந்து அந்த இதெல்லாம் எடுத்துட்டு எண்ணெய் விட்டு விளக்கேற்றுறதுல வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. அதனால் நான் வந்து எல்லாருக்குமே சொல்கிறது வந்து பஞ்சமுக விளக்கு ஏற்றுங்க, 5 அகல் விளக்கில் வந்து நீங்கள் நெய் விட்டு, நல்லெண்ணெய் விட்டு, இழுப்பெண்ணெய் விட்டு விளக்கேற்றுங்க. இல்லை தேங்காயில் நீங்கள் நெய் deepam போடலாம். அதுமாதிரி வாராகி கோயிலில் வந்து நீங்கள் எலுமிச்சைப்பழம், முக்கியமாக வந்து எலுமிச்சைப்பழம் கொண்டு போனால் அதை அவளோட பாதங்களில் வைத்து அதை கொண்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கும்போது நமக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நமக்கு நிறைய நன்மைகள் தரும். வீட்டில் உடம்பு முடியாதவங்க இருக்காங்க, இல்லை உடல் ரீதியான பிரச்சனை உள்ளவங்க இருக்காங்க, சர்ஜரி ஆகி யாராச்சும் இருக்காங்கன்னா அவருடைய பாதத்தில் நீங்கள் அந்த எலுமிச்சை பழத்தை வச்சு எடுத்துகிட்டு வந்து அவங்களுடைய தலைமாட்டில் வைத்து அவங்க படுக்கும்போது அவங்க சீக்கிரமாக வந்து குணமாகறதை வந்து நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இதை வந்து செய்யலாம். முழு எலுமிச்சை பழத்தை நீங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர் கையில் கொடுத்து வாராகியோட பாதத்தில் வைத்து எடுத்து கொடுக்க சொல்லி நீங்கள் கொண்டு வந்து வீட்டில் சுவாமி அறையிலையும் வைக்கலாம். உடம்பு சரியில்லாதவங்க படுத்துட்டு இருக்கிற அந்த படுக்கையிலையும் நீங்கள் வந்து அவங்களுடைய இதில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக குணமாகறத நீங்கள் கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம்.
varahi அம்மனுக்கு விரதம் இருக்கிற முறை அப்படின்னு ஏதாவது இருக்கா?
அதாவது விரதம் எல்லா தெய்வங்களுக்குமே விரதம் இருக்குமா. ஆனால் நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, உடல் ஆரோக்கியமாக இருக்கிறவங்க, உங்களால் இருக்க முடியும்னு நினைக்கிறவங்க நீங்கள் விரதம் இருங்க. ஆனால் அப்படி முடியாதவங்க விரதம் இருக்கணும்னு இல்லை. ஏன்னா இன்னைக்கு நேரமின்மை, எல்லாருமே வேலைக்கு போகிறாங்க, எல்லாருக்குமே உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்குது. அதனால விரதம் இருக்கணும்னே இல்லை. நம்ம வாராகிய சென்று பார்க்கணும், அவள் கோயிலில் போய் அவளை தரிசனம் பண்ணணும். தினமும் உங்களால் போய் முடியலையா panjami அன்னைக்கு போய் தரிசனம் பண்ணுங்க. இல்லையா வீட்டில் தினமும் காலையிலையும் மாலையிலையும் அவளை போய் நின்று கையெடுத்து நமஸ்காரம் பண்ணி அவளுடைய காயத்ரி சொல்லி வணங்குங்க. இதுவே போதுமானது. இதுவே உங்களுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்கும். நான் எளிதாக எல்லா இடத்துலையுமே எல்லாருக்குமே சொல்கிறது என்னன்னா, ரொம்ப எளிதாக நீங்கள் இறைவனை அடையிறதுக்கான வழி. அதே மாதிரி வாராகியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எளிதானதான். மாதுளம் நம்மளால முடியும், எதுவுமே முடியலையா panagam நம்மளால முடியும், எதுவுமே முடியா ஒரு எலுமிச்சை பழத்தை அவள் பாதத்தில் வச்சு நம்ம கொண்டு வரலாம். இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு கண்டிப்பாக வந்து அவளுடைய அருள் வந்து கிடைக்கும். இது எல்லாராலையுமே உணர முடியும். அது மாதிரி கோவிலுக்கு போனால் கண்டிப்பாக நம்ம வந்து போனோம், சுவாமியை பார்த்துட்டோம் வந்துட்டோம் அப்படின்னு வரக்கூடாது. கோயிலில் உட்காந்து நம்ம கொஞ்ச நேரம் தியானம் பண்ணணும். அவளுடைய காயத்ரியை கூறியோ அவளுடைய நாமத்தை கூறியோ நம்ம வந்து ஜபம் பண்ணணும். அப்படி மினிமம் எந்த கோயிலுக்கு போனாலும் நம்ம இறைவனை தரிசனம் பண்ணிட்டு உட்காந்து நம்ம தியானம் பண்ணும்போது தான் அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆறா நம்மளோட கனெக்ட் ஆகும். அது நமக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும். இப்போ சில பேருக்கு மன ரீதியான பிரச்சனைகள் இருக்கும், உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கும். வாழ்க்கையில் நம்ம வந்து ஒரு விஷயத்தை தீர்மானிக்கிறதுல, வேலை, படிப்பு போன்ற விஷயங்களை தீர்மானிக்கிறதுக்கு நமக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கும். அப்போ அங்கே உட்காந்து நம்ம தியானம் பண்ணும்போது அந்த தியானத்தினால நம்ம மனது வந்து தெளிவடைஞ்சு நம்மளோட புத்தி வந்து சமநிலை அடைஞ்சு நம்ம எடுக்கிற முடிவு ரொம்ப தெளிவாக இருக்கும். அதனால தான் நான் எல்லாருக்குமே சொல்கிறது, நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த இடத்துல நீங்கள் உட்காந்து ஒரு 15 நிமிடமாவது அமைதி தியானம் பண்ணுங்க. இல்லை தியானம் பண்ண முடியல சும்மா வச்சு உட்காந்து அவளை பார்த்துட்டு இருங்க. இல்லை கோயில் கோபுரங்கள் இருக்கும், அங்கே நிறைய சுவாமிகள் இருக்கும், அமைதியாக ஒரு 15 நிமிஷம் நீங்கள் உட்காருங்க. அதுமாதிரி கோயிலில் போய் கண்ணை மூடி நீங்கள் சுவாமியை வந்து நமஸ்காரமே பண்ண வேணாம். கண் திறந்து நீங்கள் மூலஸ்தானத்தில் கடவுளை பார்க்கணும். வந்து உட்காந்து நீங்கள் வீட்லேயோ இல்லை அங்கேயே நீங்கள் கண்ணை மூடினாலுமே அவங்க கண்ணுக்கு தெரியணும். அப்போ தான் நீங்கள் அங்கே போயிருக்கிறதா அர்த்தம். போகும்போது மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க, மொபைலை சைலண்டில் போட்டுருங்க. அங்கே தான் போய் நம்ம வீட்டு கதையை பேசுவோம், அங்கே தான் போய்வோம். அப்படி பண்ணாமல் எந்த கோவிலுக்கு போனாலும் முழுமையாக நீங்கள் எந்த இறைவனை தரிசனம் பண்ண போகிறீங்களோ அவங்கள முழுமையாக சரணாகதி அடைந்து அவங்கள முழுமையாக கண் திறந்து பார்த்து அங்கே உட்கார்ந்து நீங்கள் மனதார தியானம் பண்ணும்போது கண்டிப்பாக நன்மைகள் நடக்கும். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் கோயிலுக்கு போகிறேன், எனக்கு எதுவுமே நடக்கலை. ஏன்னா நீங்கள் அங்கே போய் உங்கள் மனசை சிதற அடிப்பீங்க, ஊர் கதையை பேசுவீங்க, எல்லாமே பண்ணுவீங்க. அப்போதான் பிரசாதம் வாங்கி சாப்பிடுவோம். நம்ம வீட்டிலே சாப்பிடலாமே, ஹோட்டலில் போய் சாப்பிடலாமே. கோவிலுக்கு போகிறது சுவாமி தரிசனம் பண்ணுறது. ஆனால் தரிசனம் பண்ணிட்டு அங்கே உட்காந்து தியானம் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய நற்மாற்றங்கள் ஏற்படும். அதுவும் வாராகி கோயிலில் நீங்கள் உட்காந்து தியானம் பண்ணும்போது அவளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஆறா அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது. அது நம்மளோட ஆறாவோட கனெக்ட் ஆகும்போது நமக்கு நிறைய நன்மைகளை தரும்.
varahi அம்மனுக்கும் இருந்தாலும் சரி, எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, டெய்லி விளக்கேற்றி பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இப்போ ஒரு 10 நாள் 20 நாள் ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்னா varahi அம்மனை முறையாக அது நாள் வரைக்கும் வழிபட்டுட்டு இருந்திருப்பாங்க. திடீர்னு வெளியூர் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். ஸோ அந்த சமயத்தில் என்ன மாதிரி அவங்க விஷயங்கள் பண்ணணும்?
இல்லை, பொதுவாகவே நான் சொல்லுவேன், ஒரு இடத்துல நம்ம விளக்கேற்றி பூஜை செய்துட்டோம் அப்படின்னாலுமே அந்த இடத்துல தேவதைகள் வந்துட்டதா ஐதீகம். நாம் அதுக்கப்புறம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நம்ம வீட்டில் விளக்கேற்றி பாலோ கல்கண்டோ திராட்சையோ வெல்லமோ ஏதோ ஒன்று வைத்து நம்ம நைவேத்தியம் செய்து நம்ம கையை எடுத்து நமஸ்காரம் பண்ணணும். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் போதும். நேரம் இல்லைன்னு இதில் சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே இந்த மாதிரி நம்ம வெளியூர் போகிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் எந்த சுவாமியை வைத்து நம்ம வழிபட்டாலும் சரி, ஒரு வெல்லமோ கல்கண்டோ திராட்சையோ ஏதோ ஒன்று வைத்து நம்ம பக்கத்தில் தண்ணீர் வச்சு மூடி வச்சுட்டு, அம்மா நாங்கள் இந்த மாதிரி போகிறோம், இத்தனை நாள் கழிச்சு தான் திரும்பி வருவோம், நாங்கள் போகிற காரியம் வெற்றி அடைஞ்சு நாங்கள் நல்லபடியாக திரும்பி வர வரைக்கும் எங்களுக்கு உறுதுணையாக இருமா அப்படின்னு நம்ம குல தெய்வம், நம்ம இஷ்ட தெய்வம், நம்ம முன்னோர்கள் எல்லாரையும் வேண்டிக்கிட்டு நம்ம ஏதோ ஒரு நைவேத்தியமும் நம்ம தண்ணீரும் வச்சுட்டு நம்ம போகணும். அதனால் இது நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் ரொம்ப நாள் வெளியூர் போகிறீங்க, இப்போ நம்ம வீட்டிலேயே இல்லாத ஒரு சூழல், சில நேரத்தில் பெண்களுக்கு வந்து மாதவிடாய் நாட்கள் இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம பண்ண முடியலன்னா அந்த வீட்டோட குடும்ப தலைவரை வந்து நம்ம பண்ண சொல்லணும். அவர் குளித்த உடனே நேராக போய் சுவாமி கிட்ட விளக்கேற்றி ஏதோ ஒரு நைவேத்தியம் செய்து சுவாமி இதை கையெடுத்து நமஸ்காரம் பண்ணிட்டு ஒரு கொஞ்ச நேரத்தில் விளக்க குளிர செய்து நம்ம வந்து சுவாமியை அறையை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். அதே மாதிரி வீட்டில் குடும்ப தலைவர் வந்து பிஸியாக இருக்கிற அவரால் செய்ய முடியல, நம்ம குழந்தைகளுக்கு சொல்லித்தரணும் அடுத்த தலைமுறைக்கு. ஏன்னா இது நம்ம அடுத்த தலைமுறைக்கு அந்த பூஜையை நம்ம சொல்லித்தரோம். ஆனால் நம்மளால் செய்ய முடியாட்டாலும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய யாரையாவது ஒருத்தரை வைத்து நம்ம ஒரு விளக்கேற்றி ஏதோ ஒரு நைவேத்தியம் நம்ம கொடுக்க சொல்லணும். அப்புறம் நம்ம வீட்டுக்குள்ளார வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டை சுத்தம் செய்து மஞ்சள் தண்ணி கரைச்சி தெளித்து நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம தினமும் பண்ணுற மாதிரியான பூஜைகளை நம்ம ஆரம்பிச்சுக்கலாம்.
நிச்சயமா varahiamman வழிபாடு சம்பந்தமா நிறைய பயனுள்ள தகவல்கள் எங்களுடைய நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
வாய்ப்பளித்ததுக்கு மிக்க நன்றி. ஓம் வாராகி தாயே போற்றி. ஜெய் ஜெய் வாராகி.